அனைவருக்கும் வணக்கம். மனு இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து தளபதி ரசிகராக இருக்கும்போது ரசிகர் மன்றத்தில் நாங்கள் சில சில நற்பணிகளை செய்வோம், வெளியே தெரியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த மீடியாலாம் இல்லை. இன்றைக்கி வந்து திரையில் இது வந்து மிக பிரமாதமாக காமிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் டேரக்டர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தளபதியோட ரசிகர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாமே விஜய்னாவே வெற்றி தான். அந்த வெற்றி வந்து இந்த மனு படத்துக்கு அமையுன்றதுல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இயக்குனர் வந்து சொன்னார், நான் வந்து விஜயோட பெரிய ரசிகன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் சொல்லப்போனால் நான் தான் விஜயோட முதல் ரசிகன். என்னன்னு கேட்டால், அவர் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்க வரைக்கும், இன்னும் வளர்ற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து மூணு வயசு அப்படி இருக்கும்போதே அவருடைய வளர்ச்சியை வந்து நாங்கள் கொண்டாடணும். ஏன்னு கேட்டால், எங்கள் வீட்டில், எங்கள் ஃபேமிலியில் முதல் பேரன். அதனால் அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை எப்பவுமே உண்டு. வீட்டில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிற இடத்துல ஒரு குழந்தை பிறந்தாவே எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த இடத்துல இன்னைக்கு விஜய் வந்து பெரிய பெரிய லெவலில் போகும்போது நாங்களும் அவரை பார்த்து சந்தோஷப்படுறோம், ஆச்சரியப்படுறோம். அது மாதிரி அவரை வச்சு இயக்குனர் வந்து ஒரு முழு பாடலே கம்போஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இவன் தாண்டா இவன் தாண்டான்னு சொல்லிட்டு ஆறு வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு ரசிகர், இதே மாதிரி ஒரு விஜய் ரசிகர் அப்படின்ற முறையில் ஒரு படம் எடுத்தோம். பட் அந்த படம் இன்னும் வரலை, சில பிரச்சனைகள் அது நின்று இருக்கு. இன்னொன்று, இதே தியேட்டரில் தான் அந்த படத்தோடைய எல்லா வேலைகளும் பண்ணோம், ஏவிகே ஸ்டுடியோவில் தான் பண்ணோம். அது மாதிரி இப்போது இந்த டீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சின்னதாக பண்ணியிருந்தாலும் சிக்கனமாக பண்ணியிருந்தாலும் வளமையாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டு கொடுத்துடலாம். அடுத்தது ஏன் தொழில்நுட்ப கலைஞர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்காங்க. அவங்களால மட்டுமே வந்து அடுத்த கட்டங்கள் என்னன்னு யோசிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்க எல்லாமே வந்து ஒரு லெவல் வந்த உடனே அந்தந்த லெவலில் அப்படி அப்படியே நின்றுடுறாங்க. ஓகே, நம்மளுக்கு இது போதும்னு நினைக்கும் போது இது போதும், மக்களுக்கு இது கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் புதுசாக வர்றவங்க அப்படி நினைக்கிறது இல்லை. இன்னும் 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 இன்னும்னு ஏதோ தேடுறாங்க. அவங்க தேடுதல் எல்லாமே வெற்றியடைய வாழ்த்துக்கள். உங்களை போல நானும் இந்த படத்தை திருடரோட வேடிக்கை பார்க்க ரெடியாக இருக்கேன்.
நல்லா பண்ணிருக்கீங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மனமார்ந்த இந்த எல்லாரும் இன்னொரு வாட்டி கை தட்டுங்க சார். மனமார வெற்றி அடைய இருக்கு இந்த படம். ஏன்னா அவர் வெள்ளந்தியா இருக்காரு, மனசுல ஒன்றுமே இல்லை, ஓப்பனாக பேசுகிறாரு. அதனால இந்த படம் வெற்றி அடையணும். ஏன்னா விஜய் சாரை பற்றி தொற்றிருக்கீங்க. நான் கூட என் படத்தில் விஜய் சாரை வச்சு ஒரு சீன் பண்ணியிருந்தேன், நான் சூர்யாங்கிற படம் டைரக்ட் பண்ணும்போது. அதே மாதிரி வந்து நிச்சயமாக அவர் ஒரு நல்ல மனிதர். விஜய் சார் வந்து நான் வந்து சின்ன குழந்தையில சட்டம் ஒரு இருட்டையிலேருந்து தெரியும், பார்த்துட்டே இருக்கேன். யாருக்கும் கெடுதல் பண்ணுங்கிற எண்ணம் அவர் கிடையாது, நல்லது பண்ணுங்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். அதனால் அந்த எண்ணம் இருக்கிறதுனால இந்த படத்தில் நீங்கள் அவரை சேர்த்துக்க நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு, ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, ஒரு மூமெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. இது மாதிரி அவரு பிரம்மாண்டமாக, ஐசக் சாரும் ரொம்ப பிரம்மாண்டமாக நடிச்சிருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் நடிச்சிருக்கீங்களா சார்? இல்லை உங்களே மாதிரி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? இவர் சார் மாதிரியே ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, இவரும் நடிச்சிருக்காருன்னு நினச்சிட்டேன். ஓகே, இருந்தாலும் படம் ரொம்ப நல்லா இருக்குது, பாட்டு நல்லா இருக்குது, ட்ரெய்லர் நல்லா இருக்குது. அதில் ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஐசக் சார் சொல்லும்போது சொன்னார், சாலிகிராமத்தில் மலையோட மலையை எடுத்துக்கிட்டே இருந்துட்டார் அப்படின்னு சொன்னார். உண்மையில் அதான் டைரக்டர், எதாக இருந்தாலும் சரி உடனே பிடிச்சி படத்தை முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்காருல. ஏன்னா இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டைரக்டர்னு வந்துட்டு சும்மா ஆட்டை போட்டுகிட்டே இருக்காங்க. நான் அந்த படம் பண்ணேன், இந்த படம் பண்ணேன், எனக்கு ஒரு கோடி லட்சம் எடு கொடு அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இடையில பார்த்துருப்பீங்க, நிறைய நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் படமே எடுக்கல, படம் எடுக்காமலே நஷ்டம் எடுக்கிற ஒன்றரை கோடி. அதான் ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா அதனால தான் நான் சொன்னேன், தயாரிப்பாளர்னு ஒரு இது வரணும்னா படம் எடுத்து சென்சார் பண்ணியிருக்கணும், டைரக்டர்னா ஒரு படம் பண்ணியிருக்கணும். இப்போ டாக்டர் படிச்சுக்கிட்டே இருக்கணும்னா டாக்டர் ஊசி போட முடியும், ஆப்ரேஷன் பண்ண முடியாது. என்னென்ன படித்து அது சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் வாங்க முடியும். இதில் மட்டும் சினிமாவில் மட்டும் நான் டைரக்டர், நான் ப்ரொடியூசர்னு சும்மா நான் சொல்லி பணத்தை ஆட்டை போடுறாங்க எல்லாத்தையும். அதுக்காகவே நிறைய பேர் அதை வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை நான் கோர்ட்லேயே ஒரு இதாக போட போகிறேன். ஏன்னா இன்னைக்கு தயாரிப்பாளர்னா எல்லாரும் மதிப்பாங்க, ஓ தயாரிப்பாளரா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் தயாரிச்சிருக்க மாட்டார். தயாரிப்பாளர் சும்மா கார்டை வாங்கி வச்சிருப்பாங்க. நூறு ரூபாய்க்கெல்லாம் ஒரு கார்டு தராங்க, சும்மா தராங்களாம். யாரும் ஒரு விளம்பரம் பண்ண சும்மா கார்டு தரோம் அப்படிங்கிறாங்க. அந்த பேப்பர் அச்சடிக்கிற கூட காசு கிடையாது, சும்மா. அப்போ உள்ளே போய் ஆட்டை போடுவாங்க, அது வேறு விஷயம். முதல்ல சும்மா தராங்களாம். அப்போ என்ன அது ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா சும்மா எப்படி தர முடியும்? அப்போ யாரையோ ஏமாத்துறதுக்காக போடுற அச்சு அது. அதனால் அதை மாதிரிலாம் நம்பாமல் நல்லபடியாக படம் பண்ணிட்டு, ஒழுக்கமாக படம் பண்ணிட்டு, மக்களுக்கு தேவையான மட்டும் படம் பண்ணிட்டு இருந்தால் படம் ஜெயிக்கும்.
இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆகுற பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். எடிட்டிங் பண்றப்ப இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சதீஷ் பாபுன்னு ஒரு படம் பண்ணாரு. அவர் படத்தை ஃபைனல் ஒர்க்கு நான் தான் பண்ணி கொடுத்தேன். ஸோ எப்படி அமைஞ்சிச்சுன்னா, அவரும் ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. தமிழ் தான் பண்ணணும்னு அவர் சொன்னாரு. ஸோ தமிழ்நாடு இருந்து ஒரு நாலஞ்சு டைரக்டர்லாம் கூப்பிட்டு அவருக்கு அறிமுகப்படுத்திச்சு, சப்ஜெக்ட் எல்லாம் சொன்னாரு. ஒரு ஆறு மாசம் இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு. நாலஞ்சு பேர் டைரக்டர் வந்தாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு செட் ஆகல. லாஸ்ட்டுக்கு அவர் மைண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு நாள் அவரே நான் என்ன ஃபர்ஸ்ட் படம் பண்ணா, நான் அவர்கிட்ட கதை சொல்ல நினைச்சா வேண்டாம், ஏன்னா என் ஃபர்ஸ்ட் படம் பண்றதுனா விஜய் ரசிகர் இந்த மாதிரி தான் ஒரு க- கதை வச்சு பண்ணணும் என் மைண்ட்ல இருந்துச்சு.
ஆனால் ஒரு நாள் அவரே சொன்னார், நீ ஏதாவது பண்ணணும்னு இருக்கிறியா, டெக்னி டெக்னீஷியனாக இருக்கிற, எடிட்டராக இருக்கிற, டெக்னிக்கல் ஒர்க்கில் தெரியும் உனக்கு. அப்போ சொன்னேன், இல்லை சார் நான் பண்ண இந்த மாதிரி படம் தான் ஃபர்ஸ்ட் படம் தமிழில் பண்ணணும்னு இருக்கிறேன், அந்த படத்துக்கு ஓகே ஆச்சுன்னா வேணா பார்க்கலாம் சார் நான் சொன்னேன். சரி ஆச்சுப்பா சப்ஜெக்ட் பண்ணு சொன்னார். ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எவ்வளோ இருந்தாலும் அந்த தமிழுங்கிறப்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். அதனால் நம்ம முருகன் சார் ரைட்ரு அவரை கூப்பிட வச்சு வந்து கரெக்ஷன் எல்லாம் பண்ணி ஸ்கிரிப்ட் எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு. மூணு ஸ்டேட்டில் இந்த படம் ஷூட் பண்ணியிருக்கலாம். கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா. கம்ப்ளீட்டாக ஷூட்டிங் முடிக்கிறப்ப நீங்கள் நம்ப மாட்டீங்க, அஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் இருக்குது இந்த படத்தை ஷூட்டிங். ஒரு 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 ஷோ ஹீரோயினோட வீடு ஷாட்டு தலைப்படியில் எடுத்தா வெளியிருந்து வர வர ஷாட், அந்த பாசிங் ஷாட் ஒரு டென் செகண்ட் மட்டும் ஸ்க்ரீன் வரும். அந்த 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 ஷாட் வந்து கொடைக்கானல் பூம்பாறையில் அந்த ஷாட் எடுத்தேன். ஒரு பத்து செகண்ட் வர ஷாட்டு பூம்பாறை எடுக்கணும்னா ஒரு ஒரு ஃப்ரேமும் கூட அவ்வளோ அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் இருந்துச்சு. லொக்கேஷன் பார்க்குறக்கே ஒரு மூணு நாலு மாதம் சர்ச் பண்ணேன். தமிழ்நாடு, பூம்பாறை, கொடைக்கானல், தேனி, மூணார் எல்லா பக்கம் சர்ச் பண்ணி ஒரு ஒரு இடமா முடிச்சுட்டு அப்படியே ஷூட் பண்ணி போயிட்டு இருந்தா. ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா நான் ஒர்க் பண்ணுறேன்னா ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது. ஓப்பனாக சொல்கிறேன், ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் இருக்கும். தேனியில் ஷூட்டிங் முடிச்சாச்சு. மறுநாள் நைட்டு பேக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து மூணாறு போனோம் song shooting. Munnar song shooting முடிச்சுட்டு மூணார்ந்து நைட்டு ஆறு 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 மணிக்கு பேக்கப் ஆச்சுன்னா அங்கேருந்து கொடைக்கானல் ஜர்னி நைட்டு. நைட் அங்கே போய் போகிறப்ப ரீச் ஆகிறப்ப பன்னெண்டு மணி, பன்னெண்டரை மணி, பன்னெண்டரை மணி ரீச் ஆகி திரும்பி ஆறு மணிக்கு திரும்பி அங்கேருந்து பூம்பாறைக்கு போகணும். இந்த மாதிரி தான் இந்த ஷூட்டிங் பண்ணேன். சார் சொன்னார், சென்னையிலேயே சாலை கிராமத்தில் ஷூட் பண்ணிட்டுருக்கிறப்ப எனக்கு தெரியும் மழை வரும்னு, அந்த மழைக்கு வேண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு சில சீன்கள் சொல்கிறப்ப அந்த சீன் எவ்வளோ ஃபீல் இருக்கோ அந்த ஃபீல், அந்த வெதரும் கூட அந்த ஃபீல் இருக்கும்னு வந்து என் மேல் இருந்துச்சு. அப்போ அப்போ நீங்கள் சாங் பார்த்தீங்க, ஷூட்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் முடிஞ்சு அது ஒரு சாங் மட்டும் வெயிட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சாங் எடுக்கிறப்ப அந்த மழை மூடு வேண்டிருந்துச்சு. அப்போ ரெயின் சீசன் இருக்குல்ல, டிஏ பண்ணிட்டுருக்கிறப்ப ரெயினை காற்று ஆறு மாதம் காற்று ரெயின் வரப்ப கேமரா கொண்டு போய் அந்த நேச்சுரலாக அந்த ஃபீலுக்கு அந்த நேச்சரும் கூட சப்போர்ட் பண்ணணுங்கோஸ்கரா வெயிட் பண்ணி சாங்கு எடுத்தா.